உலகங்களை நடுங்க வைக்கும் தெய்வீக சக்தி கொண்ட ராவணனின் அஸ்திரங்கள். ராவணனின் தவத்தினால் சிவபெருமான் அளித்த சந்திராச வாள் ராவணனின் பெருமையின் அடையாளமாக இருந்தது. கடலின் சக்தி கொண்ட வருணாஸ்திரம் பகைவர்களை வெள்ளத்தில் மூழ்கடிக்க வல்லது. இது ராவணனின் மிகவும் ஆபத்தான ஆயுதங்களில் ஒன்றாகும். இன்றளவும் இந்திய கடற்படையில் வருணாஸ்திரம் என பெயரிடப்பட்ட ஏவுகணை உள்ளது. பிரம்மாவின் அருளால் கிடைத்த இந்த பிரம்மாஸ்திரம் மூன்று உலகங்களையும் நாசம் செய்யும் சக்தி கொண்டது. நாகாஸ்திரம் விஷமிக்க பாம்புகளை கட்டவிழ்த்து பகைவர்களை அழிக்கும் திறன் கொண்டது. அக்னியின் கோபத்தை ஏந்திய அக்னி ஆஸ்திரம் பகைவர்களை எரித்து சாம்பலாக்க வல்லது. வாயு ஆஸ்திரம் காற்றின் சக்தியுடன் இயங்கும் இந்த ஆஸ்திரம் புயல்களை உருவாக்கி பகைவர்களை சிதறடிக்க வல்லது. சூரியன் கொடுத்த சூரியாஸ்திரம் கடும் வெப்பத்தால் பகைவர்களை எரிக்க வல்லது. இருளின் ஆற்றலுடன் மாயகளை உருவாக்கி எதிரிகளின் மன வலிமையை சிதைக்கும் தாமசாஸ்திரம். இவை தவிர நீங்கள் அறிந்துள்ள மற்ற ஆஸ்திரங்களை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.